வியூவர்ஸ், ஒரு பக்கம் தான், கோடம்பாக்கத்தில் தான், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு ஷூட்டிங் பேர், நம்ம ஷூட்டிங் கற்பகம் ஸ்டூடியோவா மேஜிக் ஸ்டூடியோவான்னு தெரியல, சுற்றி ஃபுல்லாக ஸ்டூடியோ தான். ஆமாம், சாலிகிராமம், விருகம்பாக்கம், அந்த பக்கம் எல்லாமே மடுப்பயணி எல்லாம் டோட்டல் சினிமா தான். அந்த விட்டால் தேனாம்பேட்டில் வீனஸு, அடையாறில் வந்து சத்யா. ஸோ என்ன விஷயம்னாக்கா, ஷூட்டிங் காலையில் 4 மணிக்கெல்லாம் வெயிட் பண்ணுறாரு. நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட், நான் கூட போயிருக்கேன். விஜய் படம், இன்னொரு படம் நிலவே வாவா, ஏதோ ஒரு படம், சரியாக தெரில. ஷாட்டுக்கு 6 மணிக்கெலாம் வர வேண்டியவர் லேட்டு, யூனிட்லாம் காத்துட்டு இருக்காங்க. 7 மணி என்னமோ ஒரு டைம் வராரு. டென்ஷன், அப்படி டென்ஷன், ரொம்ப பிஃபோராக இருப்பார். 4 மணினா ஒரு 3 மணிக்கு போயிடுவார் எஸ்.ஏ. சந்திரசேகர். அந்த மாதிரி குணம் உடையவர். அவருக்கு லேட்டாக வந்தார். பப்ளிக்கில் ஜனம் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவர் ஏற்கனவே நிறைய படம்லாம் நடிச்சவர் தான். அங்கேருந்து கிடுகிடுகிடுன்னு வந்தார். விஜய் கிட்ட வந்து பலாருன்னு விட்டார் முகத்தில். அப்படியே விஜய் ஷார் ஆகிட்டார்.